ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் டெய்லியுமே நம்ம கிச்சனுக்கு தேவைப்படுற குட்டி குட்டி சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு டயர்டாக இருக்கும்போது இஞ்சி டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி இஞ்சி டீ போடும்போது இஞ்சியை நல்லா தட்டி தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி சேர்க்கும்போது இஞ்சியோட சாறு முழுமையாக டீயில் இறங்குறதில்ல. இந்த மாதிரி கிரேட்டரில் இஞ்சியை நல்லா துருவி சேர்க்கும்போது இஞ்சியோட சாறு ஃபுல்லுமே டீயில் இறங்கும். நீங்கள் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்தாலே போதும், இஞ்சியோட எசன்ஸ் ஃபுல்லாமே இறங்கிரும். ஸோ நல்ல ஒரு திருப்தியான இஞ்சி டீ குடித்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஸ்பைசஸ்லாம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்காக தனியாக கண்ணாடி பாட்டில்லாம் வாங்காமல் வீட்டிலையே நம்ம வாங்குகிற காஃபி பாட்டில், ஜாம் பாட்டில் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த காஃபி பாட்டிலில் இந்த ஸ்டிக்கரை உரிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு அதில் கம்மு ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம கஷ்டப்பட்டு கழுவி எடுக்காமல் ரொம்ப ஈஸியாக இதை க்ளீன் பண்ணிட முடியும். அதுக்கு இது மேலே 2 ட்ராப் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ பாட்டிலோட எல்லா பக்கமும் எண்ணெயை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதும். ஸோ அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு ஒரு துணி வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், பாட்டில் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. ஸோ ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு முள்ளங்கி ரொம்ப பிடிச்ச காயாக இருந்தாலும் நிறைய பேருக்கு அந்த காய் பிடிக்கிறதில்ல. ஸோ அதோடைய ஸ்மெல்னாலேயே அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. முள்ளங்கி சமைக்கும்போது அதில் எந்தவித ஸ்மெல்லும் இருக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ முள்ளங்கி சாம்பார் வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கட் பண்ண முள்ளங்கியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கின முள்ளங்கி வச்சு சாம்பார் வைக்கும்போது சாம்பாரில் எந்தவித ஸ்மெல்லுமே இருக்காது அண்ட் நல்ல வாசமாக இருக்கும். ஒன் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக ஆம்லேட் போடும்போது முட்டையை கலக்குவோம் இல்லையா, அதுக்கு வழக்கமாக நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடாமல் இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. ஃபோர்க் வச்சு முட்டையை நீங்கள் நல்லா கலக்கும்போது பாருங்கள், நிறைய இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறமா இதில் ஆம்லேட் போடும்போது ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பொரிச்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பேப்பரை இது போல் நாலாக மடிச்சுக்கோங்க. அதோட கார்னரில் சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த பேப்பரை குக்கரில் வெயிட் மாட்டுறதுக்கு முன்னாடி இது போல் மாட்டி விட்டுருங்க. ஸோ இப்படி நீங்கள் செய்யும்போது விசில் வரும்போது தண்ணி வெளியில் தெறிக்கும் இல்லையா, அது மூடி ஃபுல்லாக தெரித்து மூடி பாழாகாது. ஸோ அந்த பேப்பரில் தான் பட்டிருக்கும். அந்த பேப்பரை எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். மூடியை கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பூரி செய்யும்போது பூரி இந்த மாதிரி புசு புசுன்னு கிடைக்கிறதுக்கு மாவு பிசையும் போது 1 கப் மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போல் ரவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரவை சேர்த்து மாவு பிசையும் போது பூரி உங்களுக்கு நல்லா உப்பி வரும். அடுத்ததாக உங்களுக்கு மாவு பிசைகிறதே பிடிக்காது அல்லது மாவு பிசைய ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு விஸ்கு போதும். விஸ்கு வச்சு ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக மாவு பிசைஞ்சிடலாம். வேண்டிய அளவு மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மாவு ஃபுல்லாக பாருங்கள் ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இதுக்கப்புறம் கை வச்சு அந்த விஸ்கில் ஒட்டியிருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக உருட்டினீங்கனாலே போதும், சூப்பராக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மாவு பிசைஞ்சிட முடியும். ஸோ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு சப்பாத்தியோ பூரியோ எதுனாலுமே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிறலாம்.
ஸோ நிறைய ஸ்வீட்க்கு ஏலக்காய் பவுடர் போடுவோம். ஏலக்காவை பவுடர் பண்ணும்போது அது நைஸ் பவுடராக ஆகாது, ஒரு மாதிரி கொர கொரப்பாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொர கொரப்பாக ஆகாமல் நல்லா நைஸ் பவுடராக அரைக்கிறதுக்கு ஏலக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பவுட்ரு பண்ணும்போது ஏலக்காய் நல்லா பவுட்ரு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நிறைய ஸ்வீட் ரெசிபிக்கு பாதாமை தொலி உரித்து சேர்ப்போம். ஸோ பாதாமுடைய தொலி உரிக்கிறதுக்கு அதை ரொம்ப நேரம் ஊற வைக்கணும். ஸோ இனிமேல் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேணாம். தொலி உரிக்க வேண்டிய பாதாம் எடுத்துக்கோங்க. இதோட சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 15-20 நிமிஷத்துலேயே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உரிக்க வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிரமப்படாமல் லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி எடுத்தீங்கனாலே போதும், தொலியெல்லாம் தனியாக உறிஞ்சி வந்துடும்.
இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்கு சிம்பிளான இப்படி ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் க்யூப்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் அதை சுற்றிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ண வேண்டிய கண்ணாடியில் இந்த ஐஸ் க்யூப்ஸ் வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பாருங்கள், கண்ணாடியில் உள்ள தூசு அழுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ ரொம்ப க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதோடைய வயர்லாம் அப்படியே போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோவா நீட்டாக இருக்காது, ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ இடத்த அடைக்காமல் இதை நம்ம நீட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கு அயன் பாக்ஸோட வயரை நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ அந்த ப்ளக்கு கிட்டக்க இந்த மாதிரி சுற்றிட்டு உள்ளே இந்த மாதிரி திணிச்சு விட்டுருங்க. இப்போ இதை இந்த ஹேண்டில் கிடையில் மாட்டி விட்டுருங்க, களையவே களையாது. ஸோ இடத்தையும் அடைக்காமல் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கபோர்ட்லேயோ அல்லது அயன் பாக்ஸ் டேபிள் மேலேயோ வச்சிடலாம், ரொம்ப நீட்டாக அப்படியே இருக்கும். அடுத்ததாக மழைக்காலங்களில் உப்பு நீர் கோர்க்காமல் இருக்கிறதுக்கு உப்பு ஜாடியில் இந்த மாதிரி ஒரு தேங்காவோட சேர்த்துட்டு உப்பை போட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரி போடும்போது அந்த தேங்காவோடு எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிறோம், உப்பில் நீர் கோர்க்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொஞ்சமாக கடலைப்பருப்பை ஒரு வாணலியில் போட்டு வெறுமனே நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த கடலைப்பருப்பை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. நம்ம குழம்புக்கெல்லாம் மசாலா திரிப்போம் இல்லையா, அதோட இந்த வறுத்த கடலைப்பருப்பை சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவோட கடலைப்பருப்பு வறுத்து சேர்த்து அரைக்கும்போது நம்ம குழம்புக்கு கொஞ்சம் மசாலா தூள் யூஸ் பண்ணாலே போதும், குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலாவோட கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கிறனால மசாலாவில் சீக்கிரமாக வண்டு வந்துருமேனு நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதுக்காக தான் நம்ம நல்லா செவக்க வறுத்து அரைக்கிறோம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது சீக்கிரத்தில் அதில் வண்டு வராது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக மிஷினில் கொடுத்து இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடாதீங்க. இதோடைய சூடெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். நம்ம டெய்லி யூஸ்க்கு கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது மசாலா கடைசி வரைக்குமே வாசனை குறையாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மழைக்காலங்களில் பூண்டுலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணோம்னா அந்த ஈரப்பதத்தினால பூண்டு கொஞ்சம் வீணாகிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க பூண்டு வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி அகலமான பிளேட்டில் போட்டுக்கோங்க. ஸோ இதில் இந்த மாதிரி வீணான பூண்டெல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஸோ கவனிக்காமல் அப்படியே வச்சிட்டோம்னா அதனால் எல்லா பூண்டுமே வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி வீணான பூண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு
ஒரு மணி நேரம் போல் நல்ல வெயிலில் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பூண்டு சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கும்.
அடுத்ததாக இந்த மாதிரி காலியான பவுடர் டப்பாலாம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி கீழே போடாமல் அதை சூப்பரான ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம வீடுங்களில் ஊதுபத்திலாம் கொளுத்தி வைக்கும்போது அதை எங்கே சொருகி விடலாம் அப்படின்னு ஒவ்வொரு இடமா தேடி யோசிச்சுட்ருப்போம்.
இந்த மாதிரி காலியான டப்பா இருந்துச்சுன்னா அதில் உள்ள அந்த ஓட்டையிலேயே இதை நீங்கள் மாட்டி வச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தேன் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த பாட்டில் மேலே இந்த மாதிரி சீல் பண்ணியிருப்பாங்க. அந்த சீல் நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடாமல் இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் கார்னரில் சின்னதாக மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தேன் கைப்படாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்பூன்லலாம் நம்ம தேன் எடுக்கும்போது எதுக்காவது மருந்துக்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு பர்பஸ்க்கு எடுக்கும்போது நிறைய தேன் பார்த்திங்கன்னா ஸ்பூன்லேயே ஒட்டிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்க ஒரே ஒரு ட்ராப் எண்ணெயை ஸ்பூனில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் தேன் எடுக்கும்போது ஸ்பூனில் ஒரு சொட்டு கூட தேன் ஒட்டாது. பாருங்கள், இப்போ இந்த பவுலில் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஸ்பூனில் கொஞ்சம் கூட தேன் ஒட்டாமல் அப்படியே வழிஞ்சிட்டு வந்துடும். தேனும் வீணாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம லட்டு வாங்கின ஸ்வீட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். அந்த பாக்ஸை சூப்பரான ஒரு பர்பஸ்க்கு ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்குது. இந்த பாக்ஸ் இந்த ஷேப்பில் இருக்கிறனால இதை நான் முட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். முட்டைக்காகவே வாங்கின மாதிரி ரொம்ப ஃபிட்டாக சூப்பராக இருக்குது. காம்பேக்டாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. உங்ககிட்டையும் இந்த மாதிரி லட்டு வாங்கின ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வாங்கின அளவை விட கொஞ்சம் பெரிய டப்பாவாக எடுத்துக்கோங்க. சின்ன டப்பாவில் பழத்தெல்லாம் போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் கொஞ்ச நாளையிலேயே அப்படியே பிசு பிசுத்து ஒரு மாதிரி கட்டி விழுந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக போட்டாலே போதும், அதிகமாக போட வேண்டாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கும். அண்ட் இந்த டப்பாவை நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் வைக்க வேண்டியதில்லை, வெளியிலையே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இந்த கிஸ்மிஸ் பழம்லாம் ஹார்டாயிரும். கெட்டியான தேங்காய் பால், முட்டை, நெய் சேர்த்து வீட்டிலையே செய்கிற ஓட்டு மாவு நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்மக்கிட்ட ரைஸ் ஓட்டு மாவு, கவுனி அரிசி ஓட்டு மாவு, வரகரிசி ஓட்டு மாவு, மல்டிகிரெயின் ஓட்டு மாவு, நட்ஸ் ஓட்டு மாவுன்னு 5 வெரைட்டியில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை மிட்டாய், ப்ரௌனி எல்லாமே நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரோம். இதை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.